இப்போ முறுக்கு நம்ம வீட்டில் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து ஒரு படி அரிசி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அரைப்படி பொட்டுக்கடலை. இப்போ வந்து நான் வந்து அரைப்படி இதில் போடுறதுனால 2 படி அரிசியும் ஒரு படி பொட்டுக்கடலையும் போடுறேன். நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை வந்து தனியாக எடுத்துக்கலாம். அதை நம்ம மிக்சியில் அரைச்சி போடலாம். இப்போ நீங்கள் காரம் வந்து போடுறதுனா இதுலேயே கூட மிளகாயை போடுறதுனா நீங்கள் இந்த பொட்டுக்கடலையிலே போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் போடுறதுனால அதில் போடலை. இப்போ அரிசி வந்து ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து சலடையில் போட்டு நம்ம மாவில் சலிச்சிட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நம்ம இது வந்து பொட்டுக்கடலையில் செய்கிறோம். நம்ம பொட்டுக்கடலை சேர்க்காம கடல மாவில் கூட செய்யலாம். ஆனால் இது வந்து பொட்டுக்கடலை செய்கிற மெத்தட். இது நல்லா மாவு நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் மாவில் வந்து மாவை வலிச்சிட்டு நம்ம அதில் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். சலிச்சுட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா ஏன்னா லாஸ்ட்டாக அந்த ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அது வந்து முறுக்கு புளியிறப்ப அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து எள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் ஓமம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாமே நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். நம்ம வந்து ஒரு படி அரிசி அரைப்படி பொட்டுக்கடலைன்னா அந்த நம்ம அரிசி மாவு நல்லா இட்லி மாவு அளவுக்கு கெட்டியாக நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சோம்னா இந்த பொட்டுக்கடலை மாவு இது போட்டோம்னாவே சரியாக இருக்கும். நம்ம நல்லா இதை சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து முறுக்கு உலக்கு இதெல்லாம் நம்ம ரெடியாக நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்குது. நம்ம இதை பிசைஞ்சோம்னா அப்புறம் அப்படியே முறுக்கு பிழிய வேண்டியதான். இப்போ ஒரு 6 ஸ்பூன் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா நம்ம மாவு இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். நல்லா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் எள், ஓமம், உப்பு எல்லாமே ஒரே அளவு கலந்துக்கிற மாதிரி நல்லா மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பில் வந்து சட்டியை வச்சு எண்ணெய் தான் ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய முறுக்கு அதில் உள்ளே புழிஞ்சு விட்றதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அதில் வந்து பின்னாடி பக்கம் வந்து நம்ம முறுக்கை புழிஞ்சு நம்ம அதை எண்ணெயில் விட்டுக்கலாம். நம்ம நேரடியாக கையில் உள்ளேயே எண்ணெயில் புழிஞ்சோம்னா கையில் சூடடிக்கும். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நம்ம கரண்டியில் பின்னாடி பக்கத்தில், இது வந்து அரிகரண்டின்னு சொல்லுவாங்க, இந்த கரண்டியில் பின்னாடி பக்கத்தில் புழிஞ்சு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி போடுறப்ப வந்து நம்மளுக்கு கையில் வந்து சூடு அடிக்காது, நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும் புளியறதுக்கு. நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம புழிஞ்சு விட்டு உள்ளே அப்படியே எண்ணெய்க்குள்ளே விட்டுக்கலாம். நம்ம ஒரு டைமுக்கு வந்து 5-6 முறுக்கு போடலாம். நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கலாம். வெந்ததை அந்த ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் செய்கிற முறுக்கு, இப்போ மற்ற பலகாரங்கள்லாம் நம்ம சேனல் நிறைய போடுறோம். நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்ட்டு நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க. நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வீட்டிலேயே ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் கடையில் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். நம்ம நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் எந்த தொந்தரவும் நம்மளுக்கு பண்ணாது, உடம்புக்கு நல்லது. நம்ம இந்த மாதிரி நம்ம நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து இது நல்லா சலசலன்னு அந்த ஒரு கரண்டியில் நம்ம எடுக்கிறப்பயே நல்லா சவுண்டு வரும். நம்ம இதையெல்லாம் எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம எல்லாம் எடுத்து முறுக்கு நம்மளுக்கு ரெடி. இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டான முறுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு இது நல்ல சுவையான முறுக்கு தயாராகிருச்சு.